தினம் தேர்தல் வரணும், அப்போ தான் இவங்களுக்கு எங்கள் மேலே பாசம் வருது, பற்று வருது. மாநில உரிமைக்கான குரல் ஐயா ஸ்டாலினின் குரல், அதற்கான பொதுக்கூட்டங்கள், பரப்புரை, திமுகவின் பரப்புரை. அறிவார்ந்த பெருமக்களே, என் பிள்ளையில விடுங்க, என் பேச்சை கேட்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என் உயிருக்கினியே உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள், அரிய பெரிய தலைவர்கள், உரிமை குரலை கேளுங்கள். என்னது, என்ன உங்க ஆளுகள் பரப்புரை செய்கிறார்கள்? மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், படிக்க போகிற பிள்ளைகள் கல்லூரி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். உங்களுக்கு வந்துட்டதா? 1,05,00,000 மக்கள் 1000 ரூபாய் உதவி தொகை. இதெல்லாம் மகளிர், இதெல்லாம் வந்து மாநில உரிமை. அது 1000 ரூபா கொடுத்தோம், அப்புறம் 500 ரூபா கொடுத்தோம். அதையும் தொடர்ச்சியாக சொல்ல தெரியல. மகளிருக்கான புரட்சி மகளிர் திட்டத்திலிருந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்தோம், அதையும் எழுதி வச்சு தான் படிக்க வேண்டியது இருக்குது. இந்த பயலுக்கு தான் இந்த பைத்தியக்காரங்க எங்களை படிக்க வச்சோம்னு இருக்கான். ஏய், பார்த்து படிக்கும்போதே 10 பிள்ளை படிக்கிற பிள்ளையா படிக்கிற நீ என்னைய படிக்க வச்சியாப்பா? இங்கே வாப்பா, இந்த குலசாமி இந்த சாமி கோயிலில் போய் நீ நேர்ந்துக்கிட்டுனா இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னா சத்தியமாக போய் நம்ம நேர்ந்துக்கலாம். அது நடக்க மாட்டுது, அது நடக்க மாட்டுது. நம்ம சாமி அப்படி ஒன்றும் கற்றுக் கொடுக்க மாட்டுது. அன்பு காட்டுறா, கருணை காட்டுறா, இரக்கம் காட்டுறான்னு. நான் எல்லாம் தான் காட்டுறேன், அவன் தான் வேறைய காட்டுறான். என்னத்தை காட்டுறது? நான் அவன் காரணையை காட்டுறேன், கடப்பாறையை நீட்டுறான். நான் எங்கே போகிறது? அவன்கிட்ட போயிட்டு ஏதோ ஒன்று நடந்துருச்சு. நான் ஒன்று யார் விட்டுட்டு போனாலும் போலைனாலும் நான் விட்டுட்டு போகிறதா இல்லை. அவங்க நீங்கள் வேணா பாருங்களேன், என்னையே NaamTamilarKatchi புகழணும் இகழணும், எந்த வாடகை வாயாக இருந்தாலும் என்னைய பேசணும். அது ஏன்டா நம்மளே பேசுகிறான்னா அப்போ தானே 4 பேர் பார்க்குறான். பார்க்குறவன் யாருன்னு நினைக்கிறேன்? ஏன்னு தான். என் படத்தை போட்டவன் அண்ணன் படத்தை எதுக்கு போட்டிருக்கான்? அவன் என்னைய திட்டுறான். அதை பார்த்துட்டு எப்படி திட்டுறான் பார்த்தீங்களா? அவன் அப்படி தான் பேசுவான். இப்போதைக்கு நம்ம தான் மைய புள்ளி, நம்ம இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது.